இப்பதான் வீடியோ எடுக்குது. போட்டோ எடுக்குதா? வா.
அப்படியே எல்லாத்தையும் எடுங்க. அப்படியே நேரம் அதை பார்த்து எடுங்க.
அப்படியே பின்னாடியே போ.
நேரம் போன நேரம் திருப்பி எடுங்க. அதான் நல்லா.
ஏய், எங்க போற?
வாங்கக்கா.
இத பிடினே.
இப்போ எங்க போறோம்னா டீ சாப்பிட போய்கிட்டு இருக்கோம். வாங்க எல்லாரும் வாங்க.
ஏன் நான் சொன்னதெல்லாம் கேட்டுருச்சுந்தா.
வாங்க.
ஒரே போட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன். வா அப்படின்னா.
நாளைக்கு சன் டிவியில் ஓமனமும் மோனிஷா உடனே.
வாங்க. ரைட்டு. கூட எடு, என்னைய மட்டும்
ஆ.
ஏய் கணேஷ்,
இங்கிட்டு ஆடுறாங்க பாரு, இதையும் எடு.
வேணாமா?
இந்த இங்கிட்டு ஒரு ரெண்டு குரூப் ஆடிக்கிட்டு இருக்கு பாரு.
அப்பே வாங்க வாங்க வருதா தமிழ்நாடு. அப்படியே அண்ணா வாங்க, ஓடியாங்க, குதிரைக்கு ஓடியாங்க.
ஒரே ஒரு தடவை. சின்ன பிள்ளைல விளையாண்டானே. என்னண்ணே தள்ளி கூட விட தெரியல.
மலலி மலலி வாங்க வாங்க. மலலி என்னைய ஒரு ஸ்டில் எடுங்க.
வரும் வரும் பூரி அங்கே நடந்துட்டே இருங்க. வருவார் எல்லாரும் வருவார். அங்கே எடுத்துட்டு போய்
இன்னும் கொஞ்சம் வைங்க.
கொண்டு போய்.
பொடி.
இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
மாற்றிக்கிடுவோம். இதில் ஒன் சைடு பார்த்தோம்னா தண்ணி போகும், ஒன் சைடு நடந்து போகலாம். சூப்பராக இருக்கும்.
என்ன வீடு எடுத்துட்டேன். இவ்வளோ இதில் வீடு கட்டிருக்காங்களே, தண்ணி மழை பெஞ்சா தண்ணி வராதா?
மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் அந்த பக்கம் தான் போகும், இங்கிட்டு வராது.
ஆ
இது தண்ணி வந்து மேலே போகும், அதுக்கு அந்த பக்கம் ஒரு ஆறு மாதிரி போகும்.
இல்லை, நான் ஏன் இங்கே கீழே இறங்குறதா?
இப்படி போய் அந்த வழியில் கீழே வந்துடுவோம்.
அண்ணே என்னென்ன பண்ற, நடக்க முடியாது போலயே.
மேலே இதில் தான் போகணும், எல்லாம் பார்த்து வாங்க.
அண்ணே இந்த கைப்பிடி இல்லைன்னா என்ன பண்றது? ஆத்தாடி, அதெல்லாம் வரவே மாட்டேன்.
பயங்கரமாக இருக்கு.
அண்ணே அண்ணே வேணாம் அண்ணே. அண்ணே அவங்க பார்க்கவே பயந்து.
எல்லாம் வராங்களா?
இங்க எவனோ பேர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஜெனி சருண். அண்ணே இங்கிட்டு பாரு, ஜெனி சருண்.
ஆ,
இங்க பாரு, நீ எவனோ பேர் எழுதி வச்சுட்டு போயிருக்கேன்.
அதுலேயும் போய் எழுதுறாங்க பாரு, சேட்டை தான் பட்டும்.
பாரு, இது ஆடு நடக்கும். அண்ணே அண்ணே அண்ணே
பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.
சரி, நீ தயவு செஞ்சு கூட்டிட்டு போனேன். என்ன
அப்படியே மெதுவாக வாங்க.
அண்ணே அண்ணே அண்ணே.
ஒன் சைடு சும்மா இப்படி வந்துருங்க.
இன்னும் அவ்வளோ தூரம் போகணுமா நம்ம? ஆமா. ஒரு 2 நிமிஷம் இல்லை, இந்த இடத்த பார்த்துட்டு அக்கா அதெல்லாம் பாருங்க. இதுவும் தொட்டி பாலமா?
ஆமாம், எவ்வளோ உயரத்தில் போகிறோம் பார்த்தீங்களா?
இது ஆறா? இது என்னது?
கீழே ஆறு.
இது என்ன ஆறு?
அது தெரியலையே.
இங்க இருந்து வருது இந்த ஆறு.
நடுவில் நல்லா பிடிச்சிக்கோங்க சரியா?
ஏன்?
ஒரு சில பேர் தலை சுற்றும் பார்த்து.
ஆமாக்கா, கீழே பார்க்காதீங்க. எனக்கு இவ்வளோ உயரத்தை பார்த்தோன்னே பயமாயிடுச்சு.
இதுல முட்டு லென்த்தா இருக்கு. நான் கனவா.
நண்பர்களே, நான் கோனை சாப்பிடுறேன், போடுமே.
கார்த்தி தானே? உன் பேர் என்ன?
கார்த்திதே.
சஞ்சித். ஆனா இந்த பூ சிவப்பு கலர்ல தான் பார்த்துருக்கேன், ரோஸ் கலர்ல இருக்கு.
சீ, ஐ சின்ன பிள்ளை வருது.
அதே எல்லாத்தையும் முடிஞ்ச அந்த பூ அப்படின்னு
புடுங்க கூடாதா? பறிக்க கூடாது.
வாங்க வாங்க.
ஏய், நாய் செத்து கிடக்கான்.
பறிப்போம்.
நான் அந்த மலைக்குள்ள போயிட்டு வரேன்.
ஐயா, இது பேர் என்னது?
மாத்தூர் தொட்டிப்பாலம்.
ஆ, இது ஏன் இவ்வளோ உயரமாக இருக்குது?
இது வந்து அந்த காலத்தில் கட்டும் போது தண்ணி நிறைய வச்சா.
தண்ணி கீழே விழுகாம அப்படியே ஒரே வாக்கில் அங்கே அங்கிட்டு போகிறது கடற்கரை கண்டி.
சரி, இப்போ எப்படி அங்கிட்டு போகிறது?
அங்கிட்டு போக முடியாது, இந்த பாதை தான். பாலம் கட்டிக்கிட்டு இருக்காக முடியும் போகும்.
அது ஏன் மேலே சின்ன சின்ன எறும்புலாம் போகுது?
எறும்பு இல்லை, அம்பிட்டு ஸ்கூல் பிள்ளைய. அதெல்லாம் டாட்டா காமிக்குது பாருங்க.
பெரிய வெளியூர் இப்படி இறங்கி மாற முடியாது அங்கிட்டு.
டாட்டா காமிக்குது.
இதில் போனீங்கன்னா நேராக அப்படியே ஆற்றுல தான் உங்களை இழுத்துட்டு போகும்.
போனால் போகிறீங்க, அதில் தான் போகலான் இருக்கோம்.
வாங்க
வாங்க பார்ப்போம். வாங்க போவோம், வாங்க முயற்சி பண்ணுவோம். கார் வருது, கார் எதில் போகப்போ?
டேய், நான் கையை பிடிக்கிறேன், காலை பிடிக்க தூக்கி போடுறேன்.
வாடா வாடா. சரிங்க, தூக்கி போட மாட்டான், சும்மா பிடிக்கும்.
நண்பர்களே, இதான் தொட்டி பாலம். ரொம்ப பழமையானது. இது மேலே போனீங்கன்னாவே நிறைய பேர்த்துக்கு தலை சுற்றும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஏரி ஓடிக்கிட்டு இருக்குங்க. தண்ணி நல்லா நிறைய தும்மு தும்முன்னு போய்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் என் நண்பர்கள் ஃபுல்லாக இந்தா நிற்கிதுங்க பாருங்கள். அங்கேயே ஒரு டீமு பாவம் பயந்துக்கிட்டு அங்கேயே நின்ட்டாங்க. ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு நல்ல பாதை இருந்துச்சு. கீழே தண்ணி ஓடுறதுனால அதுக்கு பாலம் ஒன்று இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பக்கம் யாரும் போக முடியாது. இன்னும் நாங்கள் வந்த பாதையிலே தான் மறுபடியும் மேலேயே தான் போகணும். மேலே போகிறோம்னாவே காலெலாம் கொஞ்சம் ஆட்டம் கொடுக்குதுங்க.
தண்ணி வேகத்தை பற்றி எவ்வளோ வந்து கயிறு கட்டி போமா இங்கேருந்து? ஏன்னா தண்ணிக்குள்ள ஆரம்பிச்சு இருக்கா? அடே மேலே வா, அப்படியா வா.
இந்தா.
உனக்கு மேலடா. இங்க பாருங்க, இங்க வெயில் அடிக்குது, மழைன்னு வேற சொன்னாங்க.
வாங்க வாங்க.
இங்கிட்டு போ, இங்கிட்டு போடா. அது போட்டோ எடுக்குதுடா, இங்கிட்டு போடா.
மரமா செடியாடா?
எல்லாமே அன்னாச்சி செடி தானே?
செடி.
அந்த பழத்தை கவர் பண்ணு, அந்த பழத்தை கவர் பண்ணு, அந்த பழத்தை மட்டும் கவர், மூணு பழத்தை அப்படியே கவர் பண்ணு.
இது எல்லாமே அன்னாச்சி செடி தான்.
நாளைக்கு வருவாங்க.
அவ்வளோதானே, அருவி முடிஞ்சிச்சுல. அடுத்து கன்னியாகுமரி தான். கடலெல்லாம் முங்க முடியாது.
கடலுக்கெல்லாம் யாரும் போகவே கூடாது, தடை செய்யப்பட்ட பகுதி.
பாருண்ணே, கால் நைட்டே பொண்ணு அடிச்சிட்டாரு.
ஆமாம்,
கடல் பக்கம் யாரையும் கூட்டிட்டு போகக்கூடாது.
எவ்வளோ கடலில் கால் வச்சாலும் அவ்வளோ தரத்தால கொண்டு வந்து வண்டி சேர்த்து சொல்லியிருக்காப்புல.
சொல்லுவோம். எங்க வேற ஆள் எங்க? எப்படி போ?